ரைட், இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்ரோ நகரில் நிற்கிறோம். ஸோ எங்களோட யூடியூப் சேனலால் உங்களோட சேர்ந்து, அதாவது நீங்களும் நாங்களும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில விஷயங்கள் செய்யணுன்றதுக்காக தான் இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். ஆ சார், நம்மளோட சாமான்களை தாங்க. ரைட், இது வந்து ஒரே ஒரு முடிவு எடுத்திருக்கோம், எந்த சந்தர்ப்பத்திலையும் வந்து அந்த உதவியை பெறக்கூடிய வர்ற முகத்தையும் காட்டக்கூடாது அப்படின்னு. அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் அரவிந்த்.
நான் உங்கள் ஆஷா.
சரி, எல்லாருக்குமே தெரியும் பெண்கள் புயல், என்ன பெண்கள் புயல்னு சொல்லக்கூடிய ஒரு புயல். எனக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு புயல் இருக்குது. இந்த புயல் வந்து இலங்கையை ஒரு ஒழுங்குலுக்கிருச்சு. மன்னார்லையும் வந்து நிறைய மக்கள் வந்து அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. காசு இருந்தவங்களா இருந்தாலும் சரி, காசு இல்லாதவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த முகாம்கள்லையும் அங்கேயும் இங்கேயும் காசு இருக்கவங்களுக்கு கூட சமைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் போய் நிறைய இடங்கள் இருக்கிறதெல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம். நாங்கள் வந்து ஒரு யூடியூப் சேனல், ஆஷா நாங்கள் ஆஷா சேர்ந்து யூடியூப் சேனல் செஞ்சு கொண்டிருக்கோம். அது நிறைய பேருக்கு தெரியும். நாங்கள் என்ன சொல்றது நீங்களும் சேர்த்து தான். ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னால், அடுத்த வாரம் ஒரு கிழமைக்கு எங்கள்கிட்ட இருக்கிற காசு முடியும் வரைக்கும், ரைட், என்ன ஆஷா, எங்களால் முடிஞ்ச முடிஞ்ச ஒரு சில விஷயங்களை செய்ய போகிறோம். அதை வந்து மன்னாரில் இருக்கக்கூடிய பல இடங்கள்லையும் செய்ய போகிறோம். ஸோ எங்களோட யூடியூப் சேனலால் உங்களோட சேர்ந்து, அதாவது நீங்களும் நாங்களும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில விஷயங்கள் செய்யணுன்றதுக்காக தான் இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இதை மன்னாரில் இருக்கக்கூடிய ஜிம்ரோன் நகர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் எமில் நகர், இந்த ரெண்டு இடத்துல இருந்து எங்களுக்கு ஒரு சில கோள்கள் வந்திருந்தது.
எமில் நகர்.
அந்த இடத்துக்கு போக போகிறோம். அங்கே போயிட்டு சில அத்தியாவசியமான பொருட்களை மட்டும் தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். நாங்கள் இங்கேருந்து வெளிக்கிறோம். போயிட்டு நாங்கள் வந்து ஒரே ஒரு முடிவு எடுத்திருக்கோம், எந்த சந்தர்ப்பத்திலையும் வந்து யாரோட முகத்தையும் காட்டக்கூடாது அப்படின்ற ஒரு முகத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். ஏன்னா நாங்கள் போகிற இடத்துலையும் கூட அந்த என்ன சொல்கிற அந்த அந்த குறிப்பிட்ட அந்த முகாமுக்கு முன்னுக்கோ இல்லாட்டி அவங்க தங்கிடக்கூடிய இடங்களுக்கு முன்னுக்கு போயிட்டு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம், இங்கே தான் அதை கொடுக்க போகிறோன்றது மட்டும் தான் சொல்லுவோமே தவிர அங்கே இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது அந்த உதவியை பெறக்கூடிய வர்ற முகத்தையோ இல்லாட்டி நாங்கள் இதையோ செய்ய போகிறது இல்லை அப்படின்றதுல முடியாது இருக்கும்.
நீங்களும் உங்களோட வீடு பக்கத்துலேயே உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கஷ்டப்பட்டா தயவு செய்து இந்த இடத்துல அஹ், பாராட்டும் பார்க்காம உதவி செய்யுங்க.
ஆ சார், நம்மளோட சாமான்களை தாங்க. ரைட், இது ஆ ரைட், ஓகே, நாங்கள் வந்துட்டோம். ரைட், ஓகே, என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த இடம் வந்து எமில் நகர். ரைட், எமில் நகரில் வந்து ஒரு வயசு போன அம்மாவுக்கு சில தேவைகள் இருக்கான்னு சொல்லி கால் பண்ணாங்க. ஸோ அவரை வந்து நாங்கள் அவங்களுக்கு வந்து என்ன சாமான் கொடுத்தோம், நுளமனேட், பெம்பஸ், பாய், அப்புறம் கொஞ்சம் பிஸ்கெட்டை, பால் மா அந்த ஐட்டம் கொடுத்துறாங்க. சரிதானே? இதே மாதிரி இங்கே ஜிம்ரோ நகர் போகிறோம். அங்கேயும் போய் சில குடும்பங்கள் இருக்காங்க, அவங்களுக்கு சாமான்களும் கொடுத்துட்டு வந்துடும். சரி, வாங்க. ரைட், இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்ரோ நகரில் நிற்கிறோம். இங்கேயும் வந்து நாங்கள் ஆறு ஆக்களையும் காட்ட போகிறது இல்லை. இது ரெண்டு முகாம் மாதிரி சின்ன சின்ன இடங்கள் இருக்கிறாங்க. ஸோ அந்த ஏரியாவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன ஆக்களுக்குரிய பேம்பர்ஸும் பிஸ்கெட் ஐட்டம், பால் மா அந்த ஐட்டங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்கோமா. ரெண்டு இடத்துக்கு கொடுத்துட்ருவோம். சரி, ஓகே. தங்கச்சி, இதில் பேம்பர்ஸும் பிஸ்கெட்டும் பால் மாவும் இருக்கா? ஓகேயா? ரெண்டு பேரும் தான் சொன்னீங்க. ரெண்டு பேருக்கு இதில் பேம்பர்ஸ் இருக்குது, இதில் பால் மாவும் பிஸ்கெட்டும் இருக்குது. சரி, போயிட்டு வரேண்ணா. Thank you. Okay okay ஓகேம்மா.
முகாமே தண்ணியா இருக்குண்ணே.
முகாமுக்குள்ளே தண்ணி தான். ආ ප්‍රශ්නේ. ඒක තමයි ප්‍රශ්නේ.
இது அடுத்தது பக்கத்து பக்கத்துலேயே இருக்காங்க. என்ன செய்யறாங்க? அவங்களோட வீடுகள் வந்து பள்ளத்தில் இருக்குது ஃபுல்லாக. தான் பிரச்சனை. இந்த வருஷம் முடியல, ஒவ்வொரு வருஷமும் இந்த பிரச்சனை அவங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறோம். முகாம் பள்ளத்துலாம் இருக்குன்னு மினிஸ்டராக தான் யாரும் வந்திருக்காங்க. ஆசா குளிர்னா தண்ணி செம்ம குளிரா இருக்கு இருக்கிற தண்ணி. என்ன செய்யற? அப்படித்தான் இருக்கு. என்ன செய்யற? ரைட் ஐயா இந்தாங்க எங்க அக்காக்கள். அக்கா இந்தாங்க. பெரிய விஷயம் இல்லை, சின்ன விஷயம் தான். இதில் ஒன்றும் இல்லை. இதில் வந்து பால்மா இருக்குது. அது நீங்கள் காமனாகவே பால்மா யூஸ் பண்ணுங்க. சின்னாக்கள் எல்லாருக்கும் பிஸ்கெட் இருக்குது. பேம்பஸ் வந்து இதில் எல்லாருக்குமே இருக்குது. ஒரு மூன்று செட் பேம்பஸ் இருக்குது. இதை யூஸ் பண்ணுங்க. சரியா? மினிஸ்டர் வந்திருக்கிற அளவுக்கு மினிஸ்டர் வருவாங்க நினைக்கிறேன் இந்தியாவில். சரி, இன்னும் ரெண்டு நாள்ல எல்லாம் போயிடும், யோசிக்காதீங்க. சரி, போயிட்டு வரேன். வரேன் ஐயா. ஓகே. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் மிஸ்டர் லோக்கல் அரவிந்த் அப்படின்ற எங்களோட சேனல், ஆஷா அரவிந்த் பிளாக்ஸ் சேனல்லேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முதல் கட்டமாக சின்ன ஒரு வேலை தெரியும், பெரிய விஷயம் இல்லை, சின்ன விஷயம் செஞ்சுருக்கோம். ஸோ எங்களுக்கு சந்தோஷம், உங்களோட எல்லாரோடையும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை நாங்கள் செஞ்சது எங்களுக்கு சந்தோஷம். ஸோ எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ போட்டதுக்கான ஒரே காரணம் நாங்கள் எங்களோட சமூகத்துக்கு என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்றத காட்டணும்னு ஒரே நோக்கம் தான். நீங்கள் பப்ளிசிட்டி நினைச்சாலும் பப்ளிசிட்டி வச்சுக்கொள்ளலாம், இல்லை நாங்கள் நல்லா செஞ்சிருக்கோம் நினைச்சாலும் நல்லா செஞ்சு வச்சுக்கலாம். இங்கே வந்து நாங்கள் உதவி செஞ்சு யாரோட முகத்தையும் நாங்கள் இதில் காட்டலை அப்படின்றது மட்டும் தான் விஷயம். நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்றத மட்டும் தான் நாங்கள் காட்டியிருக்கோம். ரைட், பாய் பாய், நாளை சந்திப்போம்.